வீட்டில் சேமியாவும் கேரட்டும் இருந்ததுன்னா சிம்பிளாக ரொம்ப டைம் எடுக்காமல் ஒரு ஹெல்த்தியான முறையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சேமியா பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்த சேமியாவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் வந்து வறுத்த சேமியாவே எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு கேரட் வந்து நல்லா வந்து துருவி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அதையும் நல்லா துருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹீட்டான டவாவில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்துட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியை எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேமியாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அதில் நெய் இருக்கும் பார்த்திங்களா, அந்த நெய்லேயே ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா நெய் விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த நெய்யே போதும். சேமியாவை நெய்யில் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெள்ளை கலரில் கொஞ்சம் நல்லா வந்து கு மாறிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வறுத்து முடிச்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஜூஸியாக வந்திருக்கும். இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சேம் டவாவில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேரட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து நெய்யோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கேரட்டை வச்சு நம்ம ஸ்வீட் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்தா தான் அந்த பச்சை வாசனை கேரட்டில் உள்ளது நல்லா போகும். அதனால் வந்து நல்லா எவ்வளோ முடியுதோ நல்லா வந்து நல்லா வறுத்துக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குனாலே போதும், பச்சை வாசனைலாம் போயிடும். இதில் வந்து நல்லா வந்து ஒரு பிளேட்டில் இல்லை பவுல்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நம்ம ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் தண்ணி வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கூடவே ஒரு பிஞ்சு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா சேமியா, அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சேமியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிவிடும். அதனால் வந்து ரெண்டு கப்பு தண்ணி விட்டாலே போதும் நமக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. சேமியா வந்து நல்லா வந்து வேகணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா வந்து சேமியா வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கேரட் வந்து நம்ம நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உங்ககிட்ட கேரட் இல்லைனா கூட நீங்கள் பீட்ரூட் கூட இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் ஆட் பண்ணி செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்லம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, துருவி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த சூட்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது இன்னும் நல்லா ஜூஸியாக நமக்கு நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும் நல்லா. உங்ககிட்ட வெல்லம் இல்லைனா கூட நீங்கள் ஒயிட் சுகர் கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ரெசிபி பண்ணலாம். ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரியும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முந்திரியோட அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு ஜூஸியாக நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. எப்பவும் போல் ஒரே மாதிரி ஸ்வீட் ரெசிபி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி பண்ணி கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.